உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாஸ்க காலம் நான்காம் வாரம் வியாழன். திருத்தூதர் பணியின் இரு கதாநாயகர்களாக திகழ்கிறவர்கள் பேதுருவும் பவுலடியாரும் ஆவர். நூலின் முதற் பகுதியில் எருசலேம் திரு அவை பற்றிய விளக்கங்கள் முதலிடம் பெறுபவர் பேதுரு. திருத்தூதர் பணி ஒன்று பதினேழு. திரு அவை எருசலேமிலிருந்து சிறிய ஆசியா, ஐரோப்பா போன்ற பகுதிகளில் பரவிய காலகட்டத்திலே முக்கிய பணி புரிகிறவராக காட்டப்படுகிறார் பவுலடியார். திருத்தூதர் பணி பனிரெண்டு இருபத்தி எட்டு. பவுலடியாரின் அழைப்பு ஒரு தனிப்பட்ட நிகழ்ச்சி. புதிய ஏற்பாட்டில் சிறப்பிடம் பெறும் அழைப்பு இது. கலாத்தியர் ஒன்று பதிமூன்று பதினேழு, திருத்தூதர் பணி ஒன்பது பதிமூன்று பத்தொன்பது, இருபத்தி ரெண்டு ஆறு பதினைந்து, இருபத்தி ஆறு பனிரெண்டு பதினெட்டு. சவுல் என்று அழைக்கப்பட்ட பவுலடியார் யூத பாரம்பரியங்களில் ஊறி வளர்ந்தவர். யூத சமுதாயத்திற்கு எதிராக கிளம்பிய கிறிஸ்துவ மறையை அழிக்க திட்டமிட்டு செயல்பட்டவர். இவரைத்தான் ஆண்டவர் நேராக சந்தித்து அழைக்கிறார். புற இனத்தாருக்கும் அரசருக்கும் இஸ்ராயேல் மக்களுக்கும் எனது பெயரை அறிவிக்க என்னால் தேர்ந்து கொள்ளப்பட்ட கருவி அவர் என்று குறிப்பிடுகிறார். திருத்தூதர் பணி ஒன்பது பதினைந்து. நாமும் ஒரு வகையில் இவ்வழைப்பில் பங்கு பெறுகிறோம். கிறிஸ்தவர் அல்லாதவர் பால் நம் கடமைகளை உணர்கிறோமா? அவர்களுக்காக ஜெபிக்கவாவது செய்கிறோமா? பவுலடியார் மூன்று மறைபரப்பு பயணங்களை மேற்கொண்டார். ஒவ்வொரு பயணத்திலும் பல்வேறு தியாகங்களிடையே மக்களை சந்தித்தார். இயேசு கிறிஸ்துவை பற்றி யூதர்களுக்கும் யூதர் அல்லாதவர்களுக்கும் துணிவுடன் போதித்தார். அவர் ஆற்றிய உரைகள் ஒன்பது. இந்த உரைகளில் பவுலடியாரின் தெய்வ நம்பிக்கையும் இறைப்பணியில் ஆழ்ந்த ஆர்வமும் துன்பங்களைக் கண்டு துவளாத உர உள்ளமும் உண்மைக்காக போராடும் உறுதியும் நாம் காண்கிறோம். அதோடு கூட விவிலிய பாரம்பரியங்களை கசடர கற்றறிந்தவர் அவர்.
பழைய ஏற்பாட்டு வரலாற்று இயேசு கிறிஸ்துவில் நிறைவு பெறுகிறது என்பதை உறுதியாக நம்பினார். ஆகவே அந்த கிறிஸ்துவை பற்றி போதிப்பதிலும் அவருக்காக துன்பங்களை ஏற்றுக்கொள்வதிலும் அவர் ஒரு தனி இன்பத்தையே கண்டார் எனலாம். பவுலடியார் ஆற்றிய உரையில் முதற் பகுதி இன்றைய வாசகமாக அமைந்துள்ளது. தன் முதல் பகு முதல் பர மறைபரப்பு பயணத்தில் பிசித்தியா நாட்டு அந்தியோக்கியாவுக்கு செல்கின்றார். அவரது வழக்கப்படி ஓய்வு நாளன்று ஜெபக்கூடத்தில் கலந்து கொள்கிறார். ஜெபக்கூட முறைப்படி பழைய ஏற்பாட்டு வாசகங்கள் வாசிக்கப்பட்டன. அதன் பிறகு அவர் மறையுரை வழங்க வேண்டிய கட்டத்திலே பவுலடியார் எழுந்து பேசுகிறார். அவர் ஆற்றிய உரையின் மைய கருத்து வரலாற்றின் கொடுமுடியாக விளங்குபவர் இயேசு கிறிஸ்து என்பதே. இவ்வாறு வரலாற்று கண்ணோடு இயேசுவை அவர்களுக்கு போதித்ததால் தான் இயேசுவை தம்மவராக யூதர்கள் ஏற்பார்கள் என்று பவுலடியார் நன்கு அறிந்திருந்தார். ஆபிரகாமிலிருந்து திருமுழுக்கு அருளப்பர் வரை அமைந்த இஸ்ராயல் வரலாற்றை சுருக்கமாக ஒன்றிரண்டு வசனங்களில் அடக்கி விடுகிறார். தான் போதிக்கும் இயேசு கிறிஸ்துவே வாக்களிக்கப்பட்ட மீட்பர் என்பதனை உணர்த்த தேவையான ஆதாரங்களை மட்டும் திறமையாக கையாண்டிருக்கிறார். இஸ்ராயலரை கடவுளுக்கு அஞ்சுபவரே என்று அவர் அவையினரை கூப்பிட்டதிலிருந்து அங்கு வந்த யூதர்களும் தன்மீது கொண்ட கிரேக்க மக்களும் கடவுளுக்கு உகந்தவரே என்பதை காட்டுகிறது. இப்போது இஸ்ராயேல் மக்களும் புற இனத்து மக்களும் சேர்ந்து இயேசு கிறிஸ்துவையே மீட்பராக பெற்றுவிட்டனர் என்ற கருத்து கருத்துதான் பவுலடியாரின் உரையில் மேலோங்கி நிற்கிறது. எல்லோரும் ஓரினம், எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் இறைவனின் மக்களே என்பதை உணர்ந்து நடக்கிறோமா? நற்செய்தி யோவான் இயல் பதிமூன்று இறை வசனங்கள் பதினாறு முதல் இருபது முடிய. இயேசு சீடர்களின் பாதங்களை கழுவிய பின் கொடுத்த படிப்பினை இன்றைய நற்செய்தி. நாம் ஊழியர் என்பதையும் அதே வேளையில் என்றும் வாழும் கடவுள் என்பதையும் இப்பகுதியில் இயேசு விளக்குகிறார். இயேசு ஊழியன். வீட்டிற்கு வரும் விருந்தினரின் பாதங்களை வீட்டு வேலைக்காரர் கழுவுவது பாலஸ்தீன மரபு. இங்கு ஆண்டவரும் போதகருமான இயேசுவே தம் சீடர்களின் பாதங்களை கழுவுவதன் மூலம் தானே ஊழியக்காரன் என்றும் காட்டுகிறார். தங்களுக்குள் யார் பெரியவன்? லூக்கா இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு என்று வாதாடிக் கொண்டிருந்த சீடருக்கு இயேசு கற்பிக்கும் பாடம், பெரியவன் எனப்படுபவன் ஊழியன் செய்ய வேண்டும் என்பதாகும். கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் தன்மை பூண்டு மனிதருக்கு ஒப்பானார். பிலிப்பியர் ரெண்டு ஏழு. ஆம், இறைவனுக்கு முன் நாம் எல்லாரும் பணக்காரர், பதவியுள்ளோர் அனைவரும் ஊழியர்களே. பிறருக்கு பணிபுரியும் போது தான் நாம் இறைவனின் உண்மை ஊழியராக முடியும். அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே. இயேசுவே பணி செய்தார் என்றால் நாம் இயேசு இருக்கிறவர், நானே இருக்கிறவர், நாமே இருப்பவர் என்று கடவுள் மோயிசனுக்கு வெளிப்படுத்தினார். விடுதலை பயணம் மூன்று பதினான்கு பதினைந்து. எக்குறையுமின்றி முழு நிறைவுடன் இருப்பவர் கடவுள். இணைச்சட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பது, எசாயா நாற்பத்தி மூன்று பதினான்கு. ஒருவரே கடவுள் தம் பெயரென கூறியதை இயேசு தமதாக்கிக் கொள்கிறார். எட்டு இருபத்தி நான்கு பனிரெண்டு பத்தொன்பது. இவ்வாறு தாமே கடவுள் என்று கூறாது கூறுகிறார். இவர் கடவுளாக இருப்பதால் தான் தமக்கு நேர இருப்பதை ஞான கண்ணால் உணர்கிறார். என்னோடு உண்பவனே என்மேல் பாய்ந்தான் என்ற மறைநூல் யூதாஸ் வழியாக தம்மில் நிறைவேறும் என்று முன்னுரைக்கிறார். பதிமூன்று பதினெட்டு, திருப்பாடல் நாற்பது ஐந்து. நம்மிடையே ஊழியராக வந்த இயேசுவை, என்றும் வாழும் இறைவனை முக்காலும் அறிந்த முழு முதற் பொருளை நாம் நமது நாயகனாக ஏற்கிறோமா? நம்மை தடுத்தாட்கொண்டவர் தனிப்பெரும் தலைவர் என்பதை உணர்ந்து அவர் தாழ் பணிந்து அவரை வழிபடுவோமா? அவர் அனுப்பிய சீடர்களை அவரது வெளிப்பாடாக அவராகவே ஏற்றுக்கொள்கிறோமா?
நான் அனுப்புகிறவனை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான். பதிமூன்று இருபது. நான் அனுப்புகிறவன் என்ற சொற்கள் திரு அவை தலைவர்கள், பெரியோர்கள் மட்டுமன்று, சிறப்பாக ஏழை எளியோர், ஒடுக்கப்பட்டோர், நசுக்கப்பட்டோர், நோயாளிகள், முதியோரை குறிக்கும் என்று நிச்சயமாக சொல்லலாம் அல்லவா? சின்னன் சிறிய என் சகோதரருள் ஒருவனுக்கு நீங்கள் இவற்றை செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள். மத்தேயு இருபத்தி ஐந்து நாற்பது என்ற சொற்கள் இந்த உண்மையை தெளிவுபடுத்துவதில்லையா? ஆம், இருக்கிறவர் என்றும் நம்மோடு ஏழைகள் வழி இருக்கிறார். இவர்களுக்கு நான் செய்தது போல நீங்களும் செய்யுங்கள் என்று இயேசு நம் ஒவ்வொருவரிடமும் கூறுகிறார். நமது பதில் அவரின் பதிலாக அமையட்டும். ஆண்டவர் இயேசு நம்மை என்றென்றும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.